ஹாய் கண்மணிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பர் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குலதெய்வம் தவம் vlog பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் கண்மணிஸ், இன்னைக்கு தேவம் டே மார்னிங் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றத நான் உங்கள் கூட இப்போ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு மார்க்கெட்லாம் போயிட்டு செம்மையாக டயர்டாயிடுச்சு. வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் நம்ம வந்து சுத்தம் பண்ணிட்டு தொடச்சிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து குடிச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம தெய்வம் இல்லை பூசை கூட வந்து தூக்கணும். அதுக்காக நம்ம இப்போது மார்னிங்லேருந்து பூசை கூட போய் சாமி கோயிலில் இறங்குற வரைக்கும் லஞ்சு சாப்பாடு எதுவுமே எடுத்துக்கூடாது. ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரி பால் வந்து குடிச்சிக்கலாம். டீ காஃபி கூட குடிச்சிக்கலாம். ஆனால் பால் தான் நான் குடிப்பேன். அப்புறம் வாழைப்பழம் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து பாலில் கூட சுகர் போட மாட்டேன். இப்போது நம்ம தேவம் டே லஞ்சு வந்து நான் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன்.
மார்னிங் நம்ம சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. எப்பவும் போல் சுட சுட சாதம் வித் முட்டைக்கோஸ் கேரட் போட்டு சூப்பர் டேஸ்டான பொரியல் வித் மிளகு ரசமும் நம்ம வச்சாச்சு. அப்புறமா சாம்பாரில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் போட்டு டேஸ்டான சாம்பாரும் ரெடி பண்ணி வச்சாச்சு.
இப்போது நம்ம லஞ்செல்லாம் பார்த்தோம்ல, இதுதான் சிம்பிள் லஞ்சு. அப்புறமா சாப்பிட்ற டைமில் நம்ம வாழைக்காய் இருக்குது, பஜ்ஜி போட்டு அப்பளம் போட்டு சாப்பிட்லாம். அதாவது நான் சாப்பிட மாட்டேன், அப்பா அம்மா பாப்பு எல்லாமே சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க எல்லாம் சாப்பிட்றதுக்காக லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. எனக்கு ஃபுல்லாக எங்கள் மம்மி ஹெல்ப் பண்ணாங்க. சாம்பார் அப்புறமா கொஞ்சம் பொரியல் இதெல்லாம் தான் செஞ்சேன். ஏன்னா மார்னிங் நாம் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு மார்க்கெட்லாம் போயிட்டு இலை அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோமா, அதனால கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. ஸோ லஞ்செல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் நான் வந்து சுவாமி பூஜை கூட இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி டெக்கரேஷன் வந்து பண்ணுறேன் அப்படின்றத vlogல நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு இந்த பூஜை கூட டெக்கரேஷன் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கண்மணிஸ், வீடியோ கண்டிப்பாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம விருந்து வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு சாப்பிட்டுலாம் முடிஞ்சதுக்கப்புறமா வெற்றிலை பாக்கு வந்து சாப்பிடுவாங்கல்ல, ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து கடையில் பாக்கு சுண்ணாம்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டிலேயே வந்து வெத்தலை செடி இருக்குது. ஸோ அதை வந்து பறிக்கலாம் வாங்க. ஓகேவா? தெவமுக்கு எவ்வளோ நம்ம நான்வெஜ் கறி இதெல்லாம் சமையல் சாப்பிட்டதுக்கப்புறம் வெத்தலை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நான் போட்டதில்லை, எல்லாரும் வெத்தலை போடுறவங்களாம் போடுவாங்க, அதை வச்சு சொல்கிறேன். இதுதான் நம்ம வீட்டோட வெத்தலை செடி. இது வந்து மாமரம் இருக்குல்ல, இந்த மாமரத்தில் வந்து சின்னதாக வச்ச வெத்தலை செடி அப்படியே மரம் ஃபுல்லாக ஏறிடுச்சு. பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, மேலே வரைக்கும் இருக்கு. அங்கே ஃபுல்லாக மரம் மேலே வரைக்கும் போயிருச்சு. நம்ம வீட்டில் வச்ச வெத்தலை செடி அப்படியே இந்த மாமரத்தோட சப்போர்ட்டில் நல்லா வளர்ந்துருச்சு. இதுலேருந்து நம்ம வெத்தலை பறித்து வந்து வரவங்களுக்கு எல்லாம் அந்த விருந்துங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக பறிச்சுக்கலாம். உங்கள் கண்மணிஸ், நம்ம இப்போது வெத்தலை வந்து பறிக்கலாம். பாருங்க, இந்த இவ்வளோ பெருசு இருக்கா? ஃபஸ்ட்டுலாம் இவ்வளோ பெருசு தாம்பூலம் மாதிரி வந்துச்சு. இன்னுமே மேலே பாருங்க, இங்க பாருங்க, இந்த வெத்தலை எவ்வளோ பெருசு இருக்குது. இவன் இதையும் சாப்பிடுவான், ஆனால் காரமாக இருக்குன்னு இதை மட்டும் விட்டு வச்சிருக்கிறான். இது வந்து வெத்தலையோட பூன்னு சொல்கிறாங்க. இது வந்து வெத்தலையோட பூன்னு சொல்லுங்க. நான் பண்ணுங்கண்ணா. இது வந்து வெத்தலையோட பூன்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே இது வெத்தலையோட பூவா அப்படின்னு சொல்லுங்க கமெண்ட்ல. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே நம்ம பறிக்க போகிறோம்.
வெத்தலை முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பறிச்சுக்கலாம். வெத்தலையெல்லாம் பறிச்சு வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து தெவம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஷாப்பிங் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து சேலம் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது. அதாவது முட்டை, அப்புறமா அந்த செவன் பாட்டில்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் வாங்குறதுக்காக சேலம் போக போகிறோம். நானும் பாப்புவும் தான். ஆக்சுவலாக ரெண்டே ரெண்டு பேர், அப்புறம் அப்பா அம்மா சப்போர்ட் இருக்குது. அதெல்லாம் வச்சு தெவம் செய்யும் போது செம்ம ஒரு டயர்ட்னஸாக இருக்குது. கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குது. ஆனால் சாமிக்குன்னும் போது கண்டிப்பாக அது ப்ளஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங் தான். வாங்க கண்மணி, நம்ம சேலம் போயிட்டு என்னென்னலாம் வாங்குறேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நம்ம வீட்டுக்கு தெவமுக்கு இந்த அடான்ஸ் பந்தல்லாம் போடுவாங்கள்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. பந்தல் போட்டு பாத்திரம்லாம் கொண்டு வர போகிறாங்க. வாங்க என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வீரா பாருங்க, எல்லாத்தையும் பார்த்து குலைச்சிட்டு இருக்கோம். ஒருத்தர் வீட்டு வாசப்படிக்கு வரக்கூடாது. வாங்க என்ன பாத்திரம்லாம் இருக்குன்னு காமிக்கிறேன்.
ஆஸ் யூஷுவல் ஒரு விருந்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருந்துச்சு. அந்த டேபிள் சேர்லேருந்து எல்லா பாத்திரங்களும் இருந்துச்சு.
வீட்டு தெவத்துக்கு நம்ம வந்து வாங்கியிருக்க ஆடு வந்து பார்க்க போகலாமா? வாங்க நம்மளோட ஆடு வந்து பார்க்கலாம். ஆடு மீன்ஸ் டே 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 இதுதான் நம்ம தெவத்துக்கு வாங்கியிருக்க கிடா ஆடு. பாருங்க ஃபுல்லாக எவ்வளோ தோல் இருக்குது.
இப்போ நம்ம பூசை கூடைக்குள்ளே வைக்கிற தென்னம்பாலை வாங்குறதுக்காக பாப்புவோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருக்கோம். சூப்பராக அதுவும் நம்ம பறித்து வச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா மாடியில் ஃபுல்லாகவே அந்த அடான்ஸ்லாம் போட்டு சூப்பராகவே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்பா அம்மா கூட இருந்து இதெல்லாம் பார்த்துட்டாங்க. நாங்கள் வெளி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
கூட போய் நப்போ.
அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம இப்போ பூசை கூடை வந்து டெக்கரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டேன். இந்த கூடையை டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம பூக்கடையில் வந்து இருக்கும்ல, கல்யாண மாலைகளுக்கு யூஸ் பண்ணுற மணி குந்தன் செட்டு மாதிரி ஒன்று இருக்கும். இதோ இதுதான். இதை வந்து அப்படியே நம்ம கலர் கலராக வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே நம்ம நூல் போட்டு கூடைக்குள்ளே விட்டு விட்டு நான் அஞ்சு பக்கம் சூப்பராக கட்டி விட்டுட்டேன். கலர் கலராக இருக்கிறதுக்கு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அதை அப்படியே மேலே விட்டு அம்மா அதுக்கு மேலே வந்து தாமரை பூ அப்புறமா இந்த மாதிரி கொழுந்து இதெல்லாமே வச்சுட்டு நம்மளோட மிக்ஸ்டு கலந்து கட்டின மார்பூ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் போட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அம்மா.
ஹாய் கண்மணிஸ், நம்ம சூப்பராக வந்து கோயிலுக்கு போக ரெடி ஆயாச்சு. இதுதான் என்னோட தீபம் காஸ்டியூம். செம்மையா இருக்கா? நம்ம இப்போ பூசை கூட எடுத்துட்டு கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போகிறதுக்கு சூப்பராக ரெடி ஆயாச்சு. வாங்க கண்மணிஸ், கோயிலுக்கு போகலாம். போகலாமா? பூஜை கூட எப்படி ரெடியாக இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
தெவம் வைக்கிறதுக்காக மல்லிப்பூ வந்து கோர்த்து வச்சுருந்தேன், அதுவும் வச்சுட்டு இப்படி தான் நம்மளோட பூசைக்கூடையை சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்குள்ளே நாம் எடுத்துகிட்டு வந்திருந்த தென்னம் பாலை வந்து செட் பண்ணோம். அதுக்காக எங்கள் பக்கத்து வீட்டு நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அந்த பாலையை உள்ளேருந்து நம்ம பிரித்து இந்த மாதிரி சூப்பராக நம்ம விரித்து வச்சோன்னா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பூசைக்கூடையும் நம்ம எடுத்துகிட்டு இப்போது கோவில் வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே நிறைய பூசைக்கூடை வந்து எல்லாருமே கொண்டு வருவாங்க. அப்புறமா நம்மளுக்கு பம்பையெல்லாம் அடித்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். சூப்பராக எல்லாருமே ரீச் ஆனதுக்கப்புறமா அங்கே பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு பானை வந்து வந்ததுக்கப்புறமா நம்மளும் பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாப்புவும் கூட இருந்தார். அப்புறமா ரிலேட்டிவ்ஸ், அப்புறமா என்னோட அத்தை, அம்மா எல்லாருமே சேர்ந்து தான் பொங்கல் வச்சோம். பொங்கல் வந்து சூப்பராக கிழக்கு பக்கமாக பார்த்து பொங்கி வந்துடுச்சு. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அந்த பொங்கல் பானை கிண்டுறதுக்கு நம்ம கரண்டி யூஸ் பண்ண மாட்டோம். தென்னை மரத்தில் வர அந்த தென்னை மட்டையை வச்சு தான் பொங்கல் வந்து கிண்டி விடுவோம். சூப்பராக பொங்கலும் வச்சுட்டு நம்ம குலதெய்வமோட பிளஸ்ஸிங்கோட செம்ம சூப்பராக நம்மளுக்கு தெவமும் முடிஞ்சிச்சு. செம்மையாக பூஜையும் நம்ம பண்ணிட்டு வந்திருந்தோம். எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணியிருந்தேன் கண்மணிஸ். சூப்பராக பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அங்கேயே நம்மளுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருந்த கெடா எல்லாமே சாமிக்காக வெட்டிட்டு சூப்பராக சாப்பாடும் சாப்பிட்டாச்சு. நாம் அன்றைக்கி போட்டிருந்த விருந்து வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டே நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிட்ருந்தோம். அதை தான் இந்த vlogல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இப்படி தான் எங்கள் வீட்டோட குலதெய்வம் தெவம் இந்த இயர் நாங்கள் வந்து நல்லபடியாக செஞ்சிருந்தோம் கண்மணிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பாய்.